Girija Ramesh சார்பில் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தீபாவளி திருநாள், அதை தீபாவளி திருநாள் என்றும் கொண்டாடுவர். இந்த தீபாவளி திருநாளானது நரகாசுரனை கிருஷ்ணர் வதம் செய்த நாளும், மேலும் நரகாசுரன் தனது தவறை உணர்ந்து அந்த தன்னுடைய இறப்பு தினத்தை மக்கள் அனைவரும் கொண்டாடும் விதத்தில் தீபாவளியாக கொண்டாட வேண்டும் என்று தன்னுடைய வேண்டுதலை வைத்தார். எனவே கிருஷ்ணர் அவனுக்கு அருள்பாலித்து
மக்கள் அனைவரும் அன்றைய தினத்தை தீபாவளி பண்டிகையாக கொண்டாடுகிறோம்.
தீபாவளி அன்று சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை புத்தாடை உடுத்தி மிகவும் மகிழ்ச்சியுடன் பட்டாசுகள் வெடித்தும் பலகாரங்கள் செய்து வீடுகளில் செய்து சுற்றி இருப்பவர்களுக்கு கொடுத்து தனது அன்பை பரிமாறிக்கொண்டு தீபாவளியை இனிதே கொண்டாடுவார்கள். தீபாவளி தொடர்ந்து கௌரி விரதம். சிலர் அன்று தீபாவளி மாலையோ அல்லது மறுநாள் அமாவாசை அன்று காலை இந்த கௌரி விரதம் கொண்டாடுவார்கள். ஒரு கலசம் வைத்து அனைவரும் சுபிட்சத்துடன் செல்வாக்குடனும் இருப்பதற்காக இந்த விரதம் கொண்டாடப்படுகின்றது. இதில் மஞ்சள் சரடு வைத்து பெண்களும் மற்றவர்களும் அணிந்து கொள்வார்கள். இது மிகவும் விசேஷமாகும். அமாவாசை அன்று காலை எட்டிலிருந்து ஒன்பது வரை உகந்த நேரமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் பூஜை செய்து நாம் அம்மனை வணங்கி வழிபடும் பொழுது நமக்கு, நமது குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் செல்வ செழிப்பையும் வளத்தையும் அனைத்து அருளையும் அம்மன் ஆசீர்வாதமாக நமக்கு அருள்பாலிக்கின்றார். கிரிஜா ரமேஷ் சேனல் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மக்களே, தீபாவளியை மிகவும் பாதுகாப்பாக கொண்டாடுங்கள், சந்தோஷமாக இருங்கள். அன்பு வாழ்ந்த வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். உங்கள் ரமேஷ் சங்கர். நன்றி.